கோவையில் நடைபெற்ற கேலோ இந்தியா மாநில அளவிலான பெண்களுக்கான வூசு போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மாணவிகள் பலரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளின் ஒரு பகுதியாக மாநில அளவிலான பெண்களுக்கான வூசு போட்டிகள் கோவை குரும்பபாளையம் பகுதியில் உள்ள ஆதித்யா தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு வூசு சங்கத்தின் தலைவர் அலெக்ஸ் அப்பாவு அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற போட்டிகளை தமிழ்நாடு வூசு சங்கம், கோவை ஆதித்யா தொழில்நுட்ப கல்லூரி இணைந்து நடத்தினர். இதில் கன்னியாகுமரி, மதுரை, நாமக்கல், திருச்சி, கோவை என்று பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் ஆதித்யா மேலாண்மை கல்லூரியின் இயக்குநர் சுந்தரபாண்டியன் நடராஜன் மற்றும் ஆதித்யா கல்வி குழுமங்களின் விளையாட்டுத்துறை இயக்குநர் ரங்கநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். சான்சு, ஜாவ்லு என்று இரு பிரிவுகளில் வூசு போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் பங்கேற்ற மாணவிகள் அசத்தலான தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு ரொக்க பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள், பதக்கங்களை மேற்கு மண்டல உணவு பாதுகாப்புத்துறை காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் வழங்கி கௌரவித்தார். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு வூசு சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜான்சன், கோவை மாவட்ட வூசு சங்கத்தின் தலைவர் கணேசன் மற்றும் வூசு சங்க மாநில நிர்வாகிகள் ரவி, தங்கபாண்டியன், முபாரக் பாஷா, கோபி, சத்யபீமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
ஸோ அந்த மாதிரி தான் இருந்தேன். பட் இன்னைக்கு அந்த கிட்ஸோட ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸும் பார்க்குறப்ப really I salute you all the team. எல்லாம் அருமையாக பண்ணீங்க எல்லாருமே. I really salute you. இவ்வளோ தூரம் அவங்க ப்ராக்டிஸ் ஆயிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? கோச் எல்லாம். உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுதல்கள், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம ஆக்சுவலி இந்த செல்போன் ஏரால முக்கால்வாசி நேரம் நிறையா நேரங்களில் நம்ம என்னன்னா உடல் நலம் பேணுதலை நம்ம விட்டுட்டு இருக்கோம். உண்மையாலுமே எப்பவுமே உடல்நல ஆரோக்கியமும் மனநல ஆரோக்கியமும் ரெண்டும் இருந்ததுன்னா தான் வாழ்க்கையில் நீங்கள் எந்த உச்சத்தை, எந்த உயர எட்டத்தை உயரத்தை நீங்கள் அடைந்தாலும் சரி நம்ம நிம்மதியாக வாழ முடியும். என்னென்னா உடல் நலமும் நல்லா இருக்கணும், மனநலமும் நல்லா இருக்கணும். அது ரெண்டுமே இதில் உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. அதான் ஒரு பெரிய ஒரு விஷயம். இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த வயசில் நீங்கள் சீரியஸாக சொல்கிறேன், கொஞ்சம் அந்த ஸ்டைல் கற்றுக்கிறப்பெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை ஸ்ட்ரெச் பண்ணி அது சொல்கிறப்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் உண்மையாக சொல்கிறேன், இன்னைக்கு நான் போலீஸ் தான், போலீஸ்னாவே வழக்கமாக பெல்லியோட சொல்லுவாங்க. இன்றைக்கும் ஃப்ளாட்டாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னோட அந்த மார்ஷியல் ஆர்ட்.
ஸோ அதனால் இதை விட்டுறாதீங்க இந்த ப்ராக்டிஸை. உங்களுக்கு வெறும் மார்ஷியல் ஆர்ட் வந்து பாடி ஷேப் மட்டும் இல்லை, உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப ஹையாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த தன்னம்பிக்கை இருந்ததுனாவே போதும், வாழ்க்கையில் நம்ம முன்னேறலாம். ஏற்கனவே இவங்க அந்த ரிப்போர்ட்ஸை பற்றி சொன்னப்போ சொன்னாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி சரி, மெடிக்கல் காலேஜ்லேயும் சரி, நிறையா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் அடிச்சுட்டு வர்றாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், வெற்றியாளர்களாக இருக்கணும்னு சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு சின்னதுதான், நீங்கள் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, முக்கியமாக வாழ்க்கையில் ரியாலிட்டியோட வாழ தெரிஞ்சுக்கணும். யதார்த்தமான உண்மையோட நம்ம வாழ தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மார்ஷியல் ஆர்ட் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும், உங்களை வெற்றியாளர்களாக வர வைக்கும். அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிட்ஸும் சரி, பேரண்ட்ஸும் சரி, பேரண்ட்ஸுமே நான் சொல்கிறேன் கேட்டீங்க, நம்ம உடலை பாதுகாத்துக்கிறதுக்கு நிறையா நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டி இருக்குது. நம்ம உடல் நலத்தையும் மன நலத்தையும் நம்ம வந்து இன்றைக்கெல்லாம் ஏன்னா 40 இயர்ஸ் 35 இயர்ஸ்லலாம் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய நம்ம ரைஸ் மற்றதும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி அதுவே நமக்கு கார்போஹைட்ரேட் கடைசியாக என்ன ஆகுதுன்னா ஃப்ரக்டோஸாக கன்வெர்ட் ஆகி சுகராக தான் வருது. சுகர் குறைய மாட்டேங்குதுன்னு காட்டு. இன்றைக்கி நான் அன்றைக்கி ஒரு ஹார்ட் சர்ஜன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னார், இன்னும் நான் 2030க்கு அப்புறம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய சுகர் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, இந்த டயபெட்டிக் பேஷண்ட் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா நம்ம பேட்டர்ன் தான். அந்த காலத்தில் உணவு முறையில் நம்ம நிறையா சாப்பிட்டோம், உணவு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு நிறையா சாப்பிட்ட அளவுக்கு வேலை செஞ்சோம். நம்ம வீட்டில இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி நம்ம ஏர் உழுவுறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க, 4 கிலோமீட்டர் நடந்து போவாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உழைப்பாங்க. அப்போ அந்த உணவு பழக்கம் தேவைப்படுது. இப்போ நமக்கு என்ன, வெளியே வந்தோடனே வண்டி இருக்குது, 2 வீலரோ 4 வீலரோ, மாவாட்டுறதுலேருந்து எல்லாமே மிஷின் வந்தாச்சு. எதுக்கு எடுத்தாலும் நமக்கு மிஷின் வந்தாச்சு. டிவி கூட நம்ம போய் ஆன் பண்ணுறதில்ல. முதல் முதல்ல டிவி வாங்கினப்ப போய் சுவிட்ச் ஆன் பண்ணுறது, இப்போ இங்கேயே வந்து இது பண்ணுறோம். சேனல் மாற்றுறதுக்கெல்லாம் முதல்ல கஷ்டப்பட்ட காலம்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. போய் அங்கே போய் ஒரு சேனலை மாற்றிட்டு வரோம். இன்றைக்கி எல்லாமே ரிமோட்டில் வருது. ஏன் டிவிக்கே போக வேண்டியதில்லை, கையிலேயே வந்துருச்சுல டிவி, செல்ஃபோன்லேயே எல்லாம் வந்தாச்சு. செல்ஃபோனே உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருச்சு. ஏடிஎம் போய் பேங்க் போயிட்டு இருந்தோம், அலைஞ்சிட்டு இருந்தோம், இதுலேயே பேங்க் வந்தாச்சு, ஏடிஎம் மிஷின் இதுலேயே வந்தாச்சு. என்னென்ன வேணுமோ உலகத்தில் எல்லாமே செல்ஃபோனுக்கு வந்தாச்சு. ஸோ மனிதர்களை சோம்பேறித்தனம் ஆக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அதிலிருந்து மீள்றதுக்கு இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸும் அதில் அதாவது நம்மளோட மார்ஷியல் ஆர்ட்ஸும் தேவைப்படுது. அதனால் அதை அந்த கலைகள் வந்து கண்டிப்பாக வந்து போற்றி, அதாவது நம்ம வந்து வளர்க்க வேண்டிய விஷயம். அதனால தான் இந்த மாதிரி உண்மையான ஆசிரியர்கள் மற்றும் இதை ஆர்கனைஸ் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுதல்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், என் பேர் பவதாரணி. நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நான் கேபிஆர் காலேஜில் ஃப்ரீ கோட்டாவில் படிச்சிட்ருக்கேன்.
இந்த கேலோ இந்தியா உமன்ஸ் லீகல் ஸ்டேட் நடக்குது. இங்கே வந்து நான் தாய்ச்சிக்வான் சீனியரில் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, காலேஜ் சீட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நாலு பேர் வாங்கியிருக்காங்க இது வரைக்கும். இதில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நேஷ்னல்ஸ், இன்டர்நேஷ்னல்ஸ் போகிற வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you. இது வந்து நம்மளோட ஆல்ரெடி இது வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸுங்கிறனால கேர்ள்ஸ் சேஃப்டிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்குது ரொம்ப ஒரு கேர்ள்ஸ்க்கு. இது கேலோ இந்தியாங்கிறனால இன்னும் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. கேர்ள்ஸோட பவரை இது பண்ணுற வெளியில் கொண்டு வர மாதிரி இருக்குது. ரொம்ப thank you. அது கான்ஃபிடென்ட் லெவலை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணுது. எல்லாமே போல்டாக இருக்கும் girls. Thank you so much.
நான் பாலஹர்ஷினி, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நான் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் காலேஜில் படிச்சுட்ருக்கேன், ஃபர்ஸ்ட் இயர். ஸோ இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் கேலோ இந்தியா ஸ்டேட் லீக்கு வந்திருக்கோம். 25 டிஸ்ட்ரிக் வந்து இப்போது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். 200+ பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து நாங்கள் இன்றைக்கி விளாட போகிறோம். ஸோ இதில் வந்து sub junior, junior and senior category இருக்குது. தவுலு அண்ட் சான்ஷு ரெண்டு கேட்டகரியாக நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறோம். நான் வந்து அதில் சாங்குவான் சீனியர் ஆப்ஷனல் கேட்டகரி பண்ணுறேன். ஸோ இது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாஸ்டர், அஃபீஷியல்ஸ் ப்ளஸ் எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வேதஸ்ருதி, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஊஷு விளாட்றேன். நான் வந்து வித்யாநிகேதன் ஸ்கூலில் கிளாஸ் 12th படிக்கிறேன். இங்கே வந்துட்டு கேலோ இந்தியா ஸ்டேட் லீக் நடக்குது. இதில் வந்து டவுலு, ஷான்ஷுன்னு ரெண்டு பிரிவு இருக்குது. எல்லாத்துலேயுமே சப் ஜூனியர், ஜூனியர், சீனியருங்கிற பிரிவில் நாங்கள் டவுலுங்கிறது வந்துட்டு ஸ்வாடு, ஸ்டிக்கெல்லாம் வச்சு பண்ணுற ஒரு மார்ஷல் ஆர்ட். சான்ஷு வந்துட்டு கிக் பாக்ஸிங் டைப்பில் ரெண்டு பேர் ஃபைட் பண்ணுற இது. அதில் வந்துட்டு இப்போ ஸ்டேட் லீக் நடந்திருக்கு. இது வந்து கோயம்புத்தூரில் வந்து Johnson master district state secretary தான் நடத்துகிறாரு. எல்லாத்துக்கும் thanks.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மீனாட்சி. நான் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் கேலோ இந்தியா wushu women's league state டோர்னமெண்ட்டில் கலந்துக்காண்டி வந்திருக்கேன். நான் சீனியர் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா யூஸ் பண்ணிக்க நல்லா இருக்குது. நான் சாங்க்வான் சொல்லிட்டு பியர் ஹேண்ட் பண்ணுறேன். நிறைய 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 டைப் இருக்குது. நான் அதில் சாங்க்வான் சீனியர் லெசன் பண்ணுறேன்.